வணக்கம். ஆன்மீக உரையை நிகழ்த்துபவர் சாமி கனியானந்தா, கனி டிவி பதினெட்டு பதினெட்டு. இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அதாவது ஒரு பையனை ஆன்மீக பையன் என்று சொல்கிறார்கள். அவனை அவன் பேசிய பேச்சு ஒன்று இருக்கிறது. அதாவது இந்திரியம் நெற்றி பொட்டிலே ஏறுமா, அப்புறம் ஏற்றினா அவன் தான் ஞானி, நான் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான், சொன்னதாக செய்தி. ஆனால் அவன் ஞானத்திற்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அவனுடைய பேச்சுகள் அத்தனையும் அபத்தம். அவன் அவனுடைய நடத்தை பற்றி நமக்கு ஒன்றுமே கவலை இல்லை. ஆனால் உயர்ந்த ஒரு பொருளை பற்றி அவன் பேசும்போது சாக்கடையை அதன் மீது தெளித்து கொண்டு பேசுவதுதான் கொஞ்சம் கஷ் கஷ்டமாக இருக்கிறது. ஞானத்திற்கும் அவனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் செய்வதெல்லாம் ரேய்க்கு. இளைஞர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். நீங்கள் இப்போதே ஒரு ஆறு மாதத்திற்குள்ளாக பெரிய ஆளாக ஆக வேண்டும் என்றால் முதலாவதாக ஹிப்னாட்டிசம் பழகுங்கள். ஹிப்னாட்டிசம் என்பதுதான் சிறிது அந்த சக்தியை உங்கள் கையின் மூலமாக மற்றவர்கள் மீது தொட்டால் நோய் குணமாகும். மற்றவர்கள் எல்லாம் செய்யலாம். இப்போ அவன் சொல்கிறான், ஒரு பொண்ணு, ஒரு யார் பெண்மணி அல்லமா யார் வந்தாலும் நெத்தி பொட்டிலே கை வைத்தால் உடனே டப்புன்னு வேறாங்க. அதுதான் அவனுடைய பிரமிப்பே. அது ரேய்க்கு. இந்த ஹிப்னாட்டிசம் பழகினால் அது எல்லாம் வரும். இதை வச்சுக்கின்னு உயர்ந்த அந்த பொருளை இவன் உபயோகிக்கிறான். ஆன்மீகம், அதாவது கடவுள் சக்தி, அதற்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் ஹிப்னாட்டிசம் பழகுங்கள். பக்கத்திலே எங்கேயாவது அதை கற்றுக் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். அது ஒரு கலை. ஆனால் ஆன்மீகம் கலையில் சேர்த்தி அல்ல. கலை என்றால் கற்றுக் கொடுத்து விடலாம். இது முழுக்க முழுக்க உள் விவகாரம் சம்பந்தப்பட்டதே, உணர்ந்துதான் செய்ய முடியும். ஆகினால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் ஹிப்னாட்டிசம் பழகுங்கள். அப்போதே எல்லாருமே அவனை பற்றி நல்லா தெரியும். அவனை பற்றி அவன் சொல்கிறதெல்லாம் பொய். பொய்ன்னு சொல்ல உண்மை அறியாமல் உளறிக் கொண்டிருக்கிறான். அவனை ஒரு கூட்டம் நம்புகிறது என்றால் அந்த கூட்டமும் மடையர் கூட்டமே. அவர்களும் மூட நம்பிக்கையில், அதாவது அறியாமல் வீழ்ந்து கிடைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையிலும் உண்மை. இந்த வீடியோவில் இதன் மூலமாக நான் சொல்லுகிறேன், விந்து தலைக்கு ஏறாது. ஆனால் விந்தினிலே கலந்திருக்கிறது அந்த சக்தி.
அந்த சக்தி தான் ஒன்று திரட்டி அது மேலே செல்ல வேண்டும். எந்திரம் கீழே சென்றால் அந்த சக்தி விரயமாகி விடுகிறது, கீழே போய்விடுகிறது, வேஸ்டாகி விடுகிறது. ஆயினால் அதை எந்திரம் மேலே ஏறவே ஏறாது. It is a matter, அது பொருள், திரவம், அது ஏறாது. அதோட சக்தி கலந்திருக்கிறது. இதை நான் தெளிவாக சொல்லப் போகிறேன். இந்த வீடியோலாம் சின்னதாக போடணுன்ற ஒரு சொல்லு இருக்குது. ஆகையினால் இதை இதோடு நான் நிறுத்தி கொள்கிறேன். அடுத்ததை விளக்கமாக சொல்கிறேன். நன்றி கேளுங்க, நீங்கள் ஆதரவு தருங்க, அதுதான் எனக்கு முக்கியம். நன்றி, வணக்கம்.